ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து போலி எங்கள் சைடு ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க. அது நான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து மிக்சியில் அடித்து வச்சுக்கிட்டேன் நான். அந்த அருவாமனையில் பண்ணுறது எங்கிட்ட இல்லை, அதனால் மிக்சியில் அடித்து இப்போ வந்து கீ கொஞ்சம் ஆட் பண்ணி அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ராவாக வந்து அந்த ரா ஸ்மெல் போகிறதுக்காக லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிறேன் கீயில். ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு அதுக்கு பாகு காசுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெடி பண்ண போகிறேன் நான். பாருங்கள், நல்லா அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச். ஆல்ரெடி இது வந்து கொஞ்சம் நல்லா ட்ரையான தேங்காய்ன்றதுனால உங்களுக்கு கலர் வந்து இப்படி இருக்குது. நானும் நல்லா அதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது வந்து தேங்காவுக்கு வந்து சர்க்கரை பாகு வேணும் இல்லையா, அதுக்காக ஜாங்கிரி அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் அந்த மெல்ட் ஆகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன் நான். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து எங்கள் சைடு வந்து எப்படி செய்வாங்கன்னா, பச்சை பயிறு இருக்குல்ல, அதில் தான் ரெடி பண்ணுவாங்க. அதனால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதை நான் அவாய்ட் பண்ணிடுவேன். அப்படி ரெடி பண்ணாலுமே என்ன பண்ணுவாங்க, அது தனியாக அந்த வெள்ளை மைதா இது வந்து போண்டா மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அப்போ தான் நான் சாப்பிடுவேன். அப்புறம் இது சரி கீழ் வீட்டில் இருக்கிற சிஸ்டர் செஞ்சு கொடுத்தாங்க. சரி நாமளும் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணேன். எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமனாருக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு. லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்றதுக்காக. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு ஃபுல்லாக கரைஞ்சி வருதா? நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் தேங்காவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுவும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்த மாதிரி தேங்காய் பர்ஃபி செய்வோம்ல, அதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் விட்டு பார்த்தேன். என்ன அது நமக்கு கம்மி பதம் அதெல்லாம் தெரியாது. மொத்தம் பா கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி ஆனதுக்கப்புறம் அந்த தேங்காவை இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி அதை ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு, ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு, நெக்ஸ்ட்டு வந்து இந்த மைதா மாவும் கோதுமை மஞ்சள் கொஞ்சம் உப்பெல்லாம் ஆட் பண்ணி அந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு பேட்டர் ரெடி பண்ணேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் டேஸ்ட். அந்த அடியில் இருக்கிற டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. கழுவுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டைட்டாகிடும். அப்போ எடுத்து நீங்கள் ஒப்புட்டு செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மைதா மாவும் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் இது மூணையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இதுக்கு என்னென்னா கொஞ்சம் நல்லா ஆயில் போடணும், அப்போ தான் நல்லா ஊறும் மைதா மாவு. நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர் விட்டு செஞ்சால் அந்த எப்படின்னா நம்ம தட்டுற மாதிரி கரெக்டாக வரும். அதுக்காக நல்லா ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். எப்படின்னா சப்பாத்தி செய்கிறதோட கொஞ்சம் குழ குழன்னு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வரதுக்குள்ளே ஈவினிங் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா வந்தது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி ஓகே தான்ற மாதிரி இருந்தது. என்னென்னா அந்த தேங்காய் அந்த தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் ஒரு சைடாக போட்டு அது ஒரு சைடாக போகிற மாதிரியும் கொஞ்சம் வந்து தள்ளி அந்த மாவு சப்பாத்தி மாதிரி சைடாக நின்ற மாதிரி இருந்துச்சு ஒரு ரெண்டு. அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிட்டேன்.
நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிவிட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ஈவினிங் வந்ததும் அவருக்கு கொடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கிரவுண்டுக்கு போனோம். அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் ஈவினிங் வந்ததும் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்து உட்காந்தாங்க. அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் எடுத்துன்னு போய் கொடுத்தேன். நான் டேஸ்ட் பண்ணியே பார்க்கல. அவர் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னார். ஆனால் அவருக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து பிடிக்கும், எனக்கு தான் பிடிக்காது. ஆனால் தேங்காய் போட்டதுனால எனக்கும் பிடிச்சிருந்துச்சி. ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கிரவுண்டுக்கு போனோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ரைஸா?
சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் அப்பயே. கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு.